சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் திருமுகத்தை வாசிக்கிட்டே வரோம். இது கொஞ்சம் போர் அடிக்குதா? இது வந்து மித்த, அதாவது ராஜாக்கள், சாமுவேல் மாதிரி அடுத்தடுத்து இன்சிடென்ட்ஸ்லாம் நிறைய இல்லை. அப்படி வந்து சம்பவங்கள், ஸ்டோரிஸ் மாதிரி இருந்தால் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கேட்குறதுக்கும் சொல்கிறதுக்கும். ஆனால் இது ஃபுல்லாக தியாலஜி மாதிரி, அது வெறும் அதாவது படிப்பினைகள் மாதிரி, நிறைய சட்டங்கள் மாதிரி அப்படி இருக்கிறதுனால இது கொஞ்சம் சொல்கிறதுக்கும் கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. கேட்குற உங்களுக்கும் எவ்வளோ தூரம் இது வந்து பிடிச்சிருக்குன்னு எனக்கு புரியலை. ஆனால் இது கர்த்தருடைய வார்த்தை. இதை இதை எப்படியாவது கொண்டு சேர்க்கணுன்னு தான் எனக்கு விருப்பம் ஒழிய, இதை எப்படி இன்னும் இன்னும் நல்லா சொல்லலாம் அப்படிங்கிறத நானும் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா இந்த ஒன்று கொரிந்தியரை ஸ்டார்ட் பண்ண நிறைய பேர் இப்போ ஒரு நிறைய பேர் ஃபாலோ பண்ணலை. It's okay, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பங்கள் இருக்கும். இதை இதை தொடர்ந்து இந்த ஒன்று கொரிந்தியரை கவனிச்சுக்கிட்டு வரவங்க எல்லாருக்கும் நான் கர்த்தரின் பேரில் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நிஜமாவே இத்தனை பேர், கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர் வந்து கர்த்தருடைய வார்த்தையை இந்த கொரிந்தியரில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புறதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரெண்டு மூன்று பேருக்கு நம்ம பிரயோஜனமாக இருந்தால் கூட சந்தோஷம். ஆனால் உங்களை இத்தனை பேருக்கு இது ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்கிறத நினச்சி எனக்கு சந்தோஷம்தான். இப்போ ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாவது அதிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதினஞ்சாவது அதிகாரம் ஃபுல்லாக எதை குறித்து பேசுறாருன்னா, நம்ம மறுரூபமாக போகிறது, நம்ம இறந்ததுக்கு அப்புறமாகவும் நமக்கு ஒரு நித்திய ஜீவன் இருக்கு, நம்ம உயிர் தெழுவோம் அப்படிங்கிறத குறித்து பவுல் பேசுறார். ஏன்னா இந்த சபையில அதை குறிச்சதான நிறைய தர்க்கங்களும் அப்படிலாம் இல்லை அப்படிங்கிற நிறைய வாக்குவாதங்களும் அவங்களுக்குள்ள இருக்கிறதுனால பவுல் வந்து அந்த பாயிண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுறது தான் இந்த ஃபிஃப்டீன்த் சாப்டர் ஃபுல்லாக. அப்போ இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்து நிறைய பேருக்கு வந்து தரிசனமானார் அப்படிங்கிறத வச்சு ஆரம்பிக்கிறார். மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து கேபாவுக்கு, அப்புறம் பன்னிருவருக்கு, ஐநூறு பேருக்கு தரிசனமானார், அப்புறம் அகால பிறவியான எனக்கும் தரிசனமானார், நானும் அவரை பார்த்துருக்கிறேன் அப்படின்ட்டு. அதாவது இது எதுக்கு சொல்ல வர்றாருன்னா, இயேசு கிறிஸ்து மாம்ச சரீரத்துல இருந்து அவர் உயிர் தெழுந்து, அதாவது மாம்ச சரீரத்துல இருக்கிற ஒரு மனுஷன் எப்படி இருப்பானோ அதே போல ஒரு உருவத்துலதான் அவர் வந்தார். ஏன்னா அவர் கல்லறை வைக்கப்பட்ட இடத்துல வெறும் அவரை சுத்தின திரைச்சீலைகள் மட்டும்தான் இருந்ததே ஒழிய அவருடைய சரீரம் காணப்படலை. அப்போ அந்த சரீரமும் மறுரூபம் அடைஞ்சது, ஆவி மட்டும் இல்ல அந்த சரீரமும் மறுரூபம் அடைஞ்சது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அப்ப அவர் சொல்றாரு, இப்படி அவர் தரிசனம் ஆனதுக்கு அப்புறம் மறுரூபமான அவரை நான் கண்டதுக்கு அப்புறம் என் லைஃப்ல நான் எவ்வளவு மோசமா இருந்தேன் உங்களுக்கு தெரியும்ல, நான் மாறினேன், நான் வந்து நிறைய தவறு பண்ணியிருக்கேன், ஆனா இன்னைக்கு கர்த்தருடைய ராஜ்யத்தை நான் கட்டுறேன் அப்படின்னா இது தேவ கிருபையினால நான் கட்டுகிறேன். அதுல அழகா சொல்றாரு, அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை, அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல என்னுடனே இருக்கிற தேவ கிருபையை அப்படி செய்தது. அப்போ இதே மாதிரிதான் இது இந்த டாபிக்கு ரிலேட்டடா இல்லைன்னாலும் இதை வாசிக்கும் போது நம்ம ஒவ்வொருவருமே நம்ம வந்து பொதுவாகவே நம்ம எல்லாருமே என்ன செய்வோம், நான் ரொம்ப அற்பமானவங்க, நாங்க ரொம்ப தூசி, நாங்க ஒரு குப்பை, நாங்க வந்து தகுதியே இல்லாதவங்க, எங்களை நீங்க ரட்சித்தீங்களே ஏசப்பான்னு கண்டிப்பா ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் ஒரு தடவையாவது இதை சொல்லாம கர்த்தருக்குள்ள இருந்திருக்க மாட்டோம். ஆனா இதே போலதான் பவுலும் சொல்றாரு, நான் ரொம்ப மோசமானவன், எனக்கு கர்த்தர் கிருபையினால என்னை ரட்சித்தாரு, அந்த ரட்சிப்பு அந்த கிருபை வீணா போகல, ஏன்னா நான் எல்லாரிலும் அதிகமா பிரயாசப்பட்டேன்னு சொல்றாரு. நமக்கும் கிருபை கொடுத்திருக்காரு இல்லையா, எனக்கு கொடுத்திருக்கிறாரு, உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அகால பிறவியான எதுக்கும் லாயக்கில்லாத ரொம்ப குறைவான நம்மளை ரட்சித்தது அவருடைய கிருபைன்னா அந்த கிருபையை வீணாக்காதபடி நம்ம என்ன செய்யறோம்? பவுல் அவருக்கு என்ன முடியுமோ அவர் பெரிய காரியங்களை செய்தார்னு பாக்குறோம். அவருக்கு முடிஞ்சதை அவர் செய்தார், நமக்கு முடிஞ்சதை நம்ம செய்யணும் இல்லையா? அப்போ இந்த பிரயாசத்தோட அந்த பிரயாசத்துக்கு உதவியது எதுனா தேவ கிருபை. நம்மளுக்கும் தேவ கிருபை இருக்குன்னா ஏன் நம்மளால கர்த்தருக்கு எழுந்து பிரகாசிக்க முடியாது? நம்ம ஏன் கர்த்தருக்காக ஏதாவது ஒரு சிறு காரியம் செய்யக்கூடாது? வெளியே செய்ய முடியலனாலும் குடும்பத்திற்குள்ள அடுத்த சந்ததியை உருவாக்குறதுல ஏதாவது ஒரு காரியம் நம்ம செய்யணும் இல்லையா? நம்ம என்ன செய்யறோம்னு யோசிச்சு பார்ப்போம். கண்டிப்பா நீங்க ஒவ்வொருவரும் ஏதோ ஒண்ணு கர்த்தருக்காக செய்து கொண்டிருப்பீங்க. நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். ஒரு வேளை செய்யலையோ, நான் செய்யறேனா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்தா கர்த்தர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை நடத்துவார். பவுலுக்கு அளிக்கப்பட்ட கிருபை விருதா போகலன்னு அவர் தைரியமா சொல்லுவாருன்னா நானும் நீங்களும் சொல்லணும் இல்லையா, எனக்கு கொடுத்த கிருபையை நான் விருதா வாக்கல ஏசப்பா அப்படின்னு. இதை நம்ம ஜாக்கிரதையா நினைவில் வச்சுப்போம். அப்போ ஆகிலும் நான் நான் ஆகிலும் அவர்களாகிலும் இப்படியே பிரசங்கித்து வருகிறோம். அப்ப சொல்றாரு, நான் தான் கடைசியா, அதாவது இயேசு கிறிஸ்து கூட இருந்த சீஷர்கள் அவர்களை எப்படி முகமுகமாக கூடவே இருந்து பார்த்து மறுரூபமானதுக்கு அப்புறமும் பார்த்தாங்களோ, உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறமும் பார்த்தாங்களோ, அவரை நான் மாம்சமா இருக்கும்போது பார்க்கலாம், நான் உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் நான் அவரை பார்க்கறதுக்கான கிருபை எனக்கு கிடைச்சது. அதனால நாங்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துவோடைய இந்த உயிர்த்தெழுதலை பத்தி நாங்க எல்லாருக்குமே பிரசங்கம் பண்ணிட்டு வருகிறோம். இப்ப ம மரித்தோர் உயிர்த்தெழல அப்படின்னா நாங்க இப்படி பிரசங்கம் பண்றதே வேஸ்டா எல்லாம் போயிருக்கோம். நான் இப்படி உங்க உங்ககிட்ட இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு சிலுவையில மரிச்சு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், ஒரு உயிர் தெழுந்தாருங்கிற கான்செப்டே இல்லைன்னா நாங்கெல்லாம் உங்களுக்கு பொய்யாலாம் நாங்க பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப இது உண்மை அப்படிங்கிறத அவங்களுக்கு தெ தெள்ள தெளிவா திட்டமா அவங்களுக்கு வந்து சொல்றார். அப்ப கிறிஸ்து எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாய் இருக்குமே, நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்களே. ஏன்னா பாவங்களுக்கு மறிச்சு ஜீவனுக்கு உயிர் தெழுதல் அப்படிங்கிற அந்த உபதேசம் பொய்யாலாம் போகும் அப்படின்னு சொல்ல வர்றார். அப்போ அவர் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம மாம்சத்துல இருக்கிற நாட்களை தாண்டி ஆஹ் நம்மளுக்கு நம்ம மரிச்சதுக்கு அப்புறமாகவும் நமக்கு ஒரு என்ன இருக்கு, நித்திய ஜீவன் இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யக்கூடாது, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை மட்டுமே கர்த்தர்கிட்ட கேட்டு கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது. இம்மைக்கான காரியங்களை மாத்திரம் நம்ம கேட்போமானால் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களா இருப்போங்கிற வசனம் இங்கதான் வருது. அப்போ நம்ம மரிச்சதுக்கு அப்புறம் நித்திய ஜீவனுக்குன்னு நமக்கு ஒரு காரியம் இருக்கு, அதுக்காகவும் நம்ம க நம்ம வந்து பிரயாசப்படணும். நம்ம நிறைய வேளையில நம்ம ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள்ள ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ் தான். நம்ம யாருமே கர்த்தரை விட்டு தூரம் போனோம், கர்த்தருக்கு விரோதமா ஏதாவது செய்யணும்னு விருப்பப்பட்டு எதையுமே செய்யறதும் இல்ல, வாலண்டியரா நம்ம அவரை விட்டு விலகி போறதும் இல்ல. ஆனா நம்ம பண்ற ஒரு மிஸ்டேக் என்னன்னா, நம்ம நம்ம லைஃப்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள்ல நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஒரு ஓட்டப்பந்தய வீரன் ஒரு நூறு மீட்டர் ஐநூறு மீட்டர்ல நானூறு மீட்டர் தட்டி தள்ளி ஓடிடுவாங்க. அந்த கடைசி நூறு மீட்டரை ஃபுல்லா எனர்ஜி ட்ரைன் ஆயிரும் பாருங்க. அந்த ஓட்டத்தோடைய ஸ்பீடு குறைஞ்சு போயிரும்ல. அது மாதிரி நம்மளுடைய அந்த அந்த தாகம், அந்த வைராக்கியம், அந்த அக்னி வந்து குறைஞ்சு போகிறத நம்ம ஒவ்வொருவருமே அவங்க அவங்க பிரச்சனையில ஃபீல் பண்ணியிருக்கோம். ஆனா பொதுவாவே பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிரும், இந்த பிரச்சனைக்கு அடுத்தாப்புல எனக்கு நிச்சயம் ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நம்மளால அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த பேட்டில் ஃபீல்ட்ல நம்மளால அதை புரிஞ்சிக்க முடியறது இல்லை. அதனால அதுக்குள்ளேயே உழண்டு போய் ஜெப வாழ்க்கை தொய்ந்து போய் ஆவிக்குரிய வாழ்க்கை குறைஞ்சு போய் திரும்ப கர்த்தர் நம்மளை உயிர்ப்பித்ததுக்கு அப்புறம் ஐயோ கர்த்தரை விட்டு இவ்வளவு தூரம் போயிட்டோமா, திரும்பவும் நம்ம ஓடணும்ட்டு நம்ம ஓடுறோம். இப்படி நம்ம கிட்ட நிறைய ஃபா கீழே விழுந்து விழுந்து எந்திக்கிற தன்மை இருக்கு. அப்போ இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நம்மளை என்ன செய்து எப்போதுமே பரலோக வாழ்க்கையை நினைக்க விடாதபடி இழுத்து கொண்டே இருக்கிறது. அதான் பவுல் சொல்றாரு, நீங்க இம்மைக்கான காத்திர காரியத்தை மாத்திரமே நீங்க நோக்கி பார்க்காதீங்க, நீங்க மறுமைக்கான காரியத்தையும் சேர்த்து நோக்கி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப மறுமைக்கான காரியத்தை நம்ம நோக்கி பார்க்கிறதுனா நம்ம என்ன செய்யறது? ஆத்மா ஆதாயம் பண்றது, ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன்னு நம்ம பார்க்கிறது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, நம்ம எல்லாருக்குமே தீர்க்க தரிசனம் வரம் பிடிக்கும், அற்புதங்கள் செய்யறது பிடிக்கும், அந்நிய பாஷை பிடிக்கும், வியாக்கியானம் பண்றது நம்ம இது வரைக்கும் ரொம்ப சபையில பேசவும் இல்ல, எத்தனை பேருக்கு அதுல விருப்பம் இருக்கும்னு தெரியல. குணமளிக்கும் வரங்கள், இந்த குணமளிக்கும் வரங்கள், இந்த அற்புதங்கள் செய்கிறதெல்லாம் முந்தி காலத்துல நடந்தது அப்படின்ட்டு நம்மள நிறைய பேர் அதுக்காக வாஞ்சிக்கிறதும் இல்ல, கேட்கறதும் இல்ல. ஆனா இன்னும் கேட்கறவங்க இருக்கிறாங்க. ஆனா அதற்கான அதற்கான வாஞ்சை நிறைய பேர்ட்ட இல்ல. ஆனா தீர்க்க தரிசனம் சொல்லணும்னு நிறைய பேர்ட்ட வாஞ்சை இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில வ- வளரணும். நான் இந்த காரியத்துல எல்லாம் வளரும் போது நான் கர்த்தருக்கான சாட்சியா நான் விளங்குவேன். நம்ம கிட்ட அன்பு பெருக்கெடுத்து ஓடும்போது பிறரை குறை சொல்லாம நம்ம பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் நேசிக்கிற இருதயம் நமக்குள்ள வரும்போது நம்ம எவ்வளவு ஆவிக்குரிய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய காரியங்களை செய்யறவங்களா இருப்போம். ஒருவேளை வெளியரங்கமா எத்தனை பேருக்கு உங்களை தெரியுமோ இல்லையோ, ஆனா உங்களை தெரிந்த வட்டாரத்திற்குள்ள நீங்க ரொம்ப மதிப்பு மிக்கவரா, இவங்க தேவனை தொழுது கொள்ளுகிறவங்கன்னு உங்க மேல ஒரு தனி முத்திரையே கண்டிப்பா இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஆஹ் பரலோகத்திற்கு அடுத்த நம்ம மறுரூபத்திற்கு தேவையான ஆவிக்குரிய குணங்களும் நமக்கு வேணுங்கிற கவலையும் அக்கறையும் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறத பவுல் இந்த இடத்துல விளக்குறார். ஏன்னா பவுல் ஒரு காலத்துல இந்த பூமியில மாம்ச வைராக்கியம் நிறைந்தவராக காணப்பட்ட அவரே என்னைக்கு நமக்கு மறுரூபம் உண்டு, மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை அவர் வந்து கண்டாரோ, அவருடைய சத்தத்தை கேட்டாரோ, அன்றிலிருந்து தன்னுடைய பரலோக ஜீவியத்திற்காக ஓடி உழைக்கிற ஒரு நபரா மாறினார். அப்ப நம்மளையும் அப்படித்தான் மாறணும்னு அவர் சொல்றாரு. கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானவர். அவர் முதல்ல எழுந்துச்சு போயிட்டாரு, இதற்கப்புறம் நம்மளும் தொடர்ந்து போகணுங்கிறத பவுல் வந்து இந்த இடத்துல கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்றாரு. நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இது வந்து ஒரு பெரிய, இந்த பிப்டீன்த் சாப்டர் வந்து அறுபது வசனங்களுக்கு மேல இருக்கு. அதனால நான் இது மூன்று பங்கா வந்து பிரிச்சு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். இன்னைக்கு இதை இதை வந்து முடிச்சுப்போம். God bless you.